அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரியவர்களே, இந்த பலஸ்தீன் சம்பந்தப்பட்ட செய்திகளில் இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. அதையும் செய்திகளாக உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். அந்த அமெரிக்க அதிபர் இருக்கார் இல்லையா, பைடன். பைடன் சில நேரங்களில் பேசுவது சுய நினைவோடு பேசுறாரா நினைவில்லாமல் பேசுறாராங்கிறது தெரியாத அளவிற்கு அவர் பேசிக் கொண்டிருக்கக்கூடியதை பார்க்க முடிகிறது. அவர் பற்றி ஒரு செய்தி வந்திருக்கிறது. என்ன செய்தி என்னாக்கா, அவர் இஸ்ரேலிய இரு தினங்களுக்கு முன்னால இஸ்ரேலோடு ஒரு மோதல் ஏற்பட்டதை பற்றி நம்ம போட்டிருந்தோம் இல்லையா? அந்த மோதலின் போது அவர் சொல்றாரு, நாங்க Afghanistan ல தோத்தோம், இருபது ஆண்டுகளாக Afghanistan இல் போரிட்டு Afghanistan இல் தோற்றுவிட்டு யாரை எதிர்த்து நாங்கள் போரிட்டோமோ அவர்களிடமே எல்லாவற்றையும் ஒப்படைத்து விட்டு நாங்கள் வந்தோம். அப்படி வரும்போது எங்களுக்கு வருவதற்கு அமெரிக்கா ஒரு நாடு இருந்தது. ஆனா இப்ப நீங்க தோற்றீங்கன்னாக்கா இஸ்ரேலை பார்த்து சொல்றாரு, எங்க போய் எங்க நாடு இருக்குது என்று இவரு எந்த விதத்துல சொல்றாரு தெரியல, அப்படி கேட்கிறாரு. ஆக அந்த Afghanistan ல தோற்றதை வந்து அந்த இழிவான செய்தியை கூட பெருமையா சொல்றாரு. நாங்க என்ன செய்தோம், தோற்றோம், இருபது வருஷம் போரிட்டோம், தோற்றோம், நாங்க சண்டை போட்டவங்க எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துட்டோம், வர்றதுக்கு அமெரிக்கா இருந்துன்னு சொல்றாரு. இது பைடனை பத்தி வச்சு வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. அதாவது அந்த செய்தியை பத்தி நீங்க என்ன நினைச்சீங்க, அந்த செய்தியினுடைய தரம் என்னங்கிறது நீங்க செய்தி உண்மையான செய்தி. அப்போ எந்த நிலைமையில அமெரிக்கா இருக்குங்கிறதையும் நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். அது மாதிரி இஸ்ரேல் தங்களை எல்லாவற்றிலும் வலிமையானவர்களாக காட்டிக் கொள்கிறது, தொழில்நுட்பத்தில் எங்களை அடிக்க ஆள் இல்லை என்று சொல்லிக் கொள்கிறது. இப்போ அந்த அதனுடைய அகங்கார அகங்காரம் அடித்து அமர்த்தப்பட்டு வருகிறது. இஸ்ரேல் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய இணையதளம் ஜோர்டானை சேர்ந்த சில இளைஞர்களால முடக்கப்பட்டு விட்டது. இஸ்ரேலுடைய இணையதளத்துல செய்திகளை அவங்க பார்க்க முடியல, பல செய்திகளை அவங்க இது அதாவது இழந்திருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய இராணுவத்தின் இணையதளம் முடக்கப்பட்டிருப்பது என்பது மிகப்பெரிய செய்தி. இது ரெண்டு நாட்களுக்கு முந்தி உள்ள செய்தி, ஆனால் மிகப்பெரிய ஒரு செய்தியாகவே இருக்கிறது. அது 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 மாதிரி செச்சன்யாவினுடைய குடியரசுத் தலைவர் ரமதான் காதுரூப் இருக்கார் இல்லையா, அவருடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர் நேற்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. நாங்கள் பலஸ்தீன மக்களுக்கு துணையாக நிற்போம், அவர்களில் எத்தனை பேர் அகதிகளாக இங்கு வந்தாலும் அங்க செச்சன்ய மக்கள் நாங்கள் என்ன செய்வோம், அரவணைத்துக் கொள்வோம். செச்சன்யாவில் உள்ள ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு குடும்பமும் பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் அவர்களை அரவணைப்பது அரவணைப்பதற்கு தயாராகவும் இருக்கிறது. அதே சமயம் அவங்கள்ட்ட வரக்கூடியவங்கள்ட்ட ரஷ்யாவுடைய குடியுரிமை இருக்குதா இல்லையாங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டோம். ரஷ்யாவுடைய குடியுரிமை பெற்ற பலஸ்தீனர்களும் இருக்கிறார்கள், அவர்கள் வந்தாலும் அரவணைப்போம். அது மாதிரி ரஷ்யாவுடைய குடியுரிமை இல்லாத பலஸ்தீன மக்கள் வந்தாலும் செச்சனிய மக்கள் நாங்கள் என்ன செய்வோம், ஆதரிப்போம் என்று அந்த செச்சனிய அரசாங்கம் அறிவித்திருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்க முடிகிறது. அது மாதிரி இஸ்ரேல் இராணுவத்தினுடைய தொண்ணூத்தி எட்டாவது பிரிவு காசாவுக்குள் அனுப்பப்பட்டது. அந்த அணு அந்த படை முழுவதுமே என்ன செய்து சிதிலமடைந்து விட்டது. அந்த படை முழு முழுவதுமே அழிந்து விட்டதாக ஒரு செய்தியை இஸ்ரேலை அறிவித்திருக்கிறது. அது அது மாதிரி இன்னும் சில செய்திகள் இரு இருக்கிறது. ஹஜர் தீக் என்று ஒரு இடம், அந்த காசாவிலேயே ஹஜர் தீக் என்று ஒரு இடம் இன்று அது ஒரு முக்கியமான போர் மையமாக மாறி இருக்கிறது. அங்கு ஒரு வீட்டில முகாம் அலுவலகத்தை அலை அமைத்திருந்த அந்த இராணுவ அலுவலகத்தை அமைத்திருந்த ஒரு பத்து பேர் கொண்ட இராணுவத்தை இந்த கசாம் படையணியினர் தாக்கி அழித்திருக்கிறார்கள். அது மாதிரி வேறொரு இடத்திலேயும் ஹஜர் தீக்கிலேயே வேறொரு இடத்திலேயும் அமெரிக்க டெல்டா படையினுடைய கமாண்டர் உட்பட, கமாண்டர்னாக்கா அந்த உளவு படையினுடைய கமாண்டர் உட்பட நாலு வீரர்களை அழித்திருக்கக்கூடிய ஒரு செய்தி வருகிறது. அதுவும் அதே ஹஜர் தீக்கில இன்னும் ஒரு இடத்துல நடைபெற்ற மோதல்ல அந்த டெண்டுக்குள்ள இருந்த அந்த கூடாரத்துக்குள் இருந்த இராணுவ வீரர்களை இந்த கசாம் படையணியினர் எதிர்கொண்டு வீழ்த்திவிட்டு அவர்களிடமிருந்த எம் சிக்ஸ்டீன் துப்பாக்கிகளை எல்லாம் பறித்துவிட்டு பத்திரமாக திரும்பிவிட்ட ஒரு செய்தியையும் கசாம் வெளியிட்டிருக்கிறது. நீங்கள் ஏதோ பார்க்கக்கூடிய படம், அதாவது வாய் ஒருவருடைய படம் வாயில் என்பவருடைய படம், இன்னொருவருடைய படம் சாமீர் என்பவருடைய படம். இந்த ரெண்டு பேருமே அல் ஜசீராவுடைய செய்தியாளர்கள். செய்தி சேகரித்து கொண்டிருந்த பொழுது இன்னைக்கு ஃபர்ஹானா என்ற ஒரு ஸ்கூல் தாக்கப்பட்ட பொழுது அந்த ஸ்கூ அந்த தாக்கப்பட்ட காட்சிகளை படம் பிடித்து கொண்டிருந்த பொழுது இஸ்ரேலிய அந்த தாக்குதலில் இவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். அதுல சாமீர் என்பவர், இங்க பாக்குறீங்க, சாமீர் என்பவர் உயிரிழந்து விட்டார், வீரமரணம் அடைந்து விட்டார். இதற்கு அல் ஜசீரா உள்ளிட்ட பல்வேறு மீடியா உலகம் கடும் கண்டனத்தை தெரிவித்து தெரிவித்திருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இன்னும் பல செய்திகளை அடுத்தடுத்த பதிவுகளில் தருகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.